நேற்று வச்ச மீன் குழம்பு, சோறு, ரசம், ஆற்று மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது நேற்று. அதே அவ்வளோதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க உதய்? புதுசாக இருக்கீங்க லைவுக்கு. இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தேன்? தங்கம் லைவில் பார்த்துருக்கேன். இன்றைக்கி யாரோ 2-3 பேர் புதுசாக வந்தாங்க, என்னன்னே தெரியல. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? கதிர்வேல் வந்து பேசிகிட்டு இருந்தார், நான் வேலை பார்த்துட்ருக்கவும் கிளம்பிட்டாரு. சூப்பரு. பிரதீப் வந்து வேலைக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கியா? வேலை இல்லையா இன்னைக்கு? நைட் ஷிஃப்ட் இல்லையா? அனிகா are you there? இது வந்து இந்த கமெண்ட் வந்து அனிகா தான் are you there, Raja are you there, mummy are you there சொல்லுவாங்க. உதயும் சொல்கிறாரு. ஓகே, எல்லாரும் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க. 1 மணிக்கா? அப்போ விடு, 1 மணி வரைக்கும் நம்ம லைவ். நீ 1 மணிக்கு வேலைக்கு போகிற வரைக்கும் லைவ் இன்னைக்கு போ. ஏ ஹாட்ஸ்பாட் ஆனில் இருக்கு.
ஒரு மெசேஜை டெலிட் பண்ணிடுச்சு அந்த பிள்ளை. ஒரு மணி வரை லைவ் போட்டு யாருமே வரலைன்னா நிறைய பேர் வந்து இந்த விஜய், அப்புறம் யார், அப்புறம் யாரோ டேவிட்டு, இவங்கெல்லாம் சைலண்ட் லைவ் போட்டு தூங்கிடுவாங்க. கடைசியில் பார்த்தா காலையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு 2 லைக்கு கூட விழுந்திருக்காது. அந்த மாதிரி இருந்துட்டு போகுது. ஆமாம், சைலண்ட் லைவ் போட்டு தூங்குவேன். என்னமோ தெரியல, இந்த ஆப்ஷன் கிடச்சதுலேருந்து நெட்டு அவ்வளோவா தீரவே இல்லை. ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. இல்லைன்னா நான் எப்போ பார்த்தாலும் நெட்டு இல்லை நெட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போயினா உனக்கு தெரியாத விஷயமா என்ன? இன்றைக்கி என்னென்னு தெரியல, 3 நாள் ஆச்சு நெட்டே தீரவே மாட்டேங்குது. யார் வந்தால் என்ன வராட்டி என்ன, சைலண்ட் லைவாக போடுறோம், வந்து கமெண்ட்டாவது படிச்சுட்டு போவாங்கல்ல. யார் யாரோட கோபம் பண்ணியிருக்கா, யார் யாரோட சண்டை போட்டிருக்காங்க, யார் யார் புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு அறிவதற்காக வருவார்கள் அல்லவா? அவர்கள் படித்து விட்டு போகிறார்கள். பிரதீப், எல்லாரும் என் மேலே கோபம் பண்ணுறாங்க, அது நல்லா எனக்கு தெரியுது பிரதீப்பு. ஆமாம், உளவுத்துறை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுது. அனிகா கோபம் பண்ணுது, நான் என்னதான் செய்கிறது? அனிகா ஒரு மெசேஜ் டெலிட் பண்ணிட்டால, அதை எப்படி நான் வந்து ரிமூவ் பண்ணுறது?